ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய போராட்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. நீ விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு அதனால் அடம் பிடித்த அந்த நபரை நீ நிச்சயமாக அடைய போகின்றாய். அந்த நபருடன் உன்னை சேர்த்து வைக்கப் போகின்றேன். ஒருவர் மீது அதிக அளவிற்கு அன்பு வைத்துள்ளாய். அவர் என் அருகில் இருந்தால் நான் நிச்சயமாக என் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பேன். அவரை தவிர வேறு யாரும் இல்லை என்றால் கூட பரவாயில்லை என்று யோசிக்காமல், என்னுடைய குடும்பமும் எனக்கு முக்கியம்தான், நான் நேசித்தவரும் எனக்கு முக்கியம்தான் என்று ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் ஒருவருக்காக ஒருவர் காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ எப்படி தோற்று போவாய் தங்கமே? உன்னுடைய வீட்டார் உன்னுடைய காதலுக்கு எதிராக இருந்த பொழுதிலும் அடம்பிடித்து நீ விருப்பப்பட்ட நபரை மணமுடிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். நீ எப்பொழுதும் யார் மீதும் காதல் வயப்படக்கூடாது என்று நினைத்தாய். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் நீ விரும்பியவர் மீது அதிக அன்பு வைத்து விட்டாய். அளவு கடந்த அன்பை வைத்துள்ளாய். அவரே உயிர், அவரே உலகம். அவர் அருகில் இருந்தால் எவ்வளவு கல்லான என் இதயம் கூட பனி போல் உருகி வழிந்து விடுகின்றது. அவ்வளவு அன்பு நான் அவர் மீது வைத்திருக்கின்றேன். என்னுடைய காதலை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது என்று அவரை பற்றி விவரிக்கும் பொழுதே உன்னுடைய மனதில் இருக்கும் ஆசையும் அவர் மீது நீ வைத்திருக்கின்ற நேசமும் எனக்கு புரிகின்றது தங்கமே. அப்படி விருப்பப்பட்ட நபருக்காக இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தாரிடம் அடம்பிடித்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். யாருக்காகவது என்னை திருமணம் செய்து கொடுக்கத்தானே போகின்றீர்கள், எனக்கு இவரையே திருமணம் செய்து கொடுங்கள் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒத்துக்கொள்ளாத உன்னுடைய பெற்றோர்கள் எப்பொழுது சம்மதிப்பார்கள் என்று தெரியாமல் அவருக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அவரும் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார் அதே அன்புடன். கவலை கொள்ளாதே தங்கமே, நிச்சயம் நீ விருப்பப்பட்ட நபருடன் உன் அப்பா நான் உன்னை ஒன்று சேர்ப்பேன். நீ வருத்தப்படாதே, சற்று காலம் பொறுமையாக இரு. இரு வீட்டார் சம்மதத்துடனும் உன்னுடைய பெற்றோர்கள் சந்தோஷத்துடனும் என்னுடைய ஆசிர்வாதத்துடனும் உன்னுடைய திருமணம் நடக்கத்தான் போகின்றது. இன்னும் எத்தனை காலம்தான் பொறுத்திருக்க வேண்டும் என்று கேட்காதே. ஆனது ஆகட்டும், இன்னும் சிறிது காலம் பொறுத்திரு. நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறியே தீரும். நீ விருப்பப்பட்டவரை மணந்தே தீருவாய். அதற்குள் அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். யாரையும் விட்டு கொடுக்கவும் வேண்டாம். ஒருவரை விட்டு கொடுத்தால் உன்னுடைய வாழ்க்கை ரணமாகிவிடும் என்பதனால்தான் இப்படி நடுப்பகுதியில் நின்று கொண்டு இருவரும் வேண்டும் என்று போராடுகின்றாய். உன்னுடைய போராட்டம் முடிவடைந்து விட்டது தங்கமே. நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.